இனிய நண்பர்களே தமிழர்களே உங்களுக்கு ராஜா பேசவில்லை சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது இயற்கை மனிதனியை கொண்டு செல்வதை யாரும் தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்ப கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனித அபிமானி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாரி வரலாறு அவர்கள் யாரும் கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்தவிதமான மூமெண்டும் இல்லாமல் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் வருத்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாயிவிடக் நினைத்தும் எது நடக்கக்கூடாதோ அது நடந்து விட்டது இருந்தாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக்கொள்வோம் நினைத்துக்கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டமாக காலை செய்தி கேட்டவுடனே ஏன்னா அவன் கலைஞன் மட்டுமல்ல மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்த காலகட்டத்தில் பண்ணுவான் சினிமா நடிகர்கள் சம்பாதிக்குவான் சம்பாதித்து பிறகு கல் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்த கூடைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோடு தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தை எம்எலன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கு தரிப்பதற்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாது ஒன்று என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு இது உண்டு அதுபோல இந்த காலகட்டத்தில் பாரத ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் நடிப்பால் உயர்ந்தவன் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தவன் അവരുടെ ആത്മാകുന്ന അവർ കുടുംബം ആത്മാട നാം ഏതോ എത്തെല്ലാം തെരുവിച്ച് കൊള്ളുക അവരുടെ രസികൾക്ക് നാം കൂടുതലും നിങ്ങൾ എതയും ചെയ്യണ്ട വിജയകാം മനുതോ അതെ ചെയ്താലേ പോകും നിങ്ങൾ അവർക്ക് കൊടുക്കും പരാത്മ